ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ ராமானுஜருடைய சந்நிதி இதுதான். உடையவருக்கு அழகாக நான்கு திருமேனிகள் விசேஷமாக சொல்லப்படுறது உண்டு. ஒன்று நம்ம ஆழ்வார் நகரி தன்னை உணர்த்திய திருமேனி பவிஷ்யதாச்சாரியன். அதுக்கு அடுத்ததாக மேல்கோட்டை திருநாராயணபுரம் தமர் உகந்த திருமேனி ரெண்டாவது. மூணாவதாக ஸ்ரீபெரும்புதூரில் அழகா தானுகந்த திருமேனி, அவர் பரமபதிக்கிறதுக்கு முன்னாடி 120 வயசில் அழகான திருமேனி. சுவாமி ராமானுஜர் பரமபதிச்ச பிறகு அவருடைய திருமேனியை பள்ளிப்படுத்தின இடம் இங்கே உள்ள இருக்கக்கூடிய ராமானுஜருடைய திருமேனிக்கு தானான திருமேனி அப்படின்னு திருநாமம். அழகாக வருஷத்தில் 2 தடவை அவருடைய அந்த திருமேனியில் குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இதெல்லாம் கலவையாக அவர் திருமேனி மேலே அப்படி சாந்து மாதிரி பூசுவார்கள். ஸ்ரீரங்கத்தில் சக்கரத்தாழ்வார் சந்நிதிக்கு நேர் எதிர்க்க இந்த ராமானுஜர் சந்நிதி. வந்தனாலே தெரியும் இந்த சந்நிதியோடைய அருமையும் பெருமையும். ரங்கராஜனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக வாங்கிக்கிறதுக்கு கட்டாயம் வாங்கும். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.